வணக்கம். மரணம்னா என்ன? செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? இந்த கேள்விகள் நம்ம எல்லார் மனசுலயும் எப்பவாவது ஒரு முறை வந்திருக்கும்.
ஆமா, நிச்சயமா.
இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பேச போறோம். உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்ச Bhagavad Gita, garuda Purana, அப்புறம் சில ஆய்வு நூல்களை வச்சு மரணத்துக்கு பிறகான ஆன்மாவின் பயணம், அதுக்காக செய்யப்படுற சடங்குகள், அதோட தத்துவ பின்னணி என்னன்னு அலச போறோம்.
ஆமா, இந்த மூலங்கள்ல மரணம் ஒரு முடிவா பார்க்கப்படல, அது ஒரு பெரிய மாற்றத்தோட ஆரம்பம்.
கரெக்ட்.
இந்த உரையாடல்ல ஆன்மாவுக்கும் உடலுக்கும் என்ன வித்தியாசம், உடலை விட்டு பிரிஞ்ச ஆன்மா அடுத்து எங்க போகுது, நாம செய்யற சடங்குகள் அந்த பயணத்துக்கு உண்மையிலே எப்படி உதவுதுன்னு கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம்.
சரி, கீதையில இருந்து ஆரம்பிக்கலாமா? ஏன்னா அதுல வர ஒரு கருத்து ரொம்பவே பிரபலம். ஆன்மா பழைய சட்டையை கழட்டிட்டு புதுசு மாத்திக்கிற மாதிரி உடலை மாத்துதுன்னு கிருஷ்ணர் சொல்றார். இது கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா நிஜத்துல ஒருத்தர் இறந்துட்டா நாம ஏன் இவ்ளோ துயரப்படுறோம்? அந்த அறிவுக்கும் நம்ம உணர்ச்சிக்கும் நடுவுல ஏன் இவ்ளோ பெரிய இடைவெளி இருக்கு?
ரொம்ப முக்கியமான கேள்வி. கீதை சொல்றது தத்துவத்தின் உச்சம், நாம அனுபவிக்கிறது உணர்ச்சியோட யதார்த்தம்.
ஆமா.
இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. உங்க மூலங்களின்படி ஆன்மா அல்லது ஆத்மாவுக்கு அழிவே இல்ல, அது பிறக்கிறதும் இல்லை, இறக்கிறதும் இல்லை.
ஓஹோ.
ஆனா உடல் அப்படி இல்ல, அதுக்கு 6 விதமான மாற்றங்கள் உண்டு. பிறப்பு, இருப்பு, வளர்ச்சி, மாற்றம், தேய்வு, அப்புறம் அழிவு. இந்த ரெண்டும் வேற வேறங்கிற தெளிவு வரும்போது துக்கத்தோட தீவிரம் குறையும்னு சொல்லப்படுது.
அப்போ இந்த உடல் வெறும் ஒரு வாகனம் மாதிரி தானா?
சொல்லப்போனா அப்படிதான்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விழியம் இருக்கு. கீதையில கிருஷ்ணர் அனைத்தையும் அழிக்கும் மரணம் நானேன்னு சொல்றார்.
ஆமா, 10வது அத்தியாயத்துல வரும்.
பொதுவா மரணத்தை ஒரு எதிர்மறையான விஷயமா பாக்குற நமக்கு கடவுளே நான் தான் மரணம்னு சொல்றது ஒரு பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்துது இல்லையா?
நிச்சயமா. அது மரணத்தை ஒரு எதிரியா பார்க்காம ஒரு தெய்வீக செயல்முறையா பார்க்க வைக்குது. அது ஒரு அழிவில்ல, ஒரு மறுசீரமைப்பு.
மறுசீரமைப்பா?
ஆமா, இந்த உடல் உருவான பஞ்சபூதங்களுக்கே திரும்பி போயிடுது. ஆனா ஆன்மா தன்னோட கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி இன்னொரு பயணத்தை தொடங்குது. இது ஒரு தண்டனையா பார்க்காம ஒரு மாற்றமா பார்க்க சொல்லுது கீதா.
சரி, கீதா ஆன்மா அழிவற்றதுன்னு சொல்லிருச்சு. இப்போ உடலை விட்டு பிரிஞ்ச அந்த ஆன்மாவின் பயணத்தோட முதல் சில கணங்களுக்கு வருவோம். கற்பனை பண்ணி பார்ப்போம். ஒரு ஆன்மா இப்பதான் உடலை விட்டு வெளியே வந்திருக்கு. அதுக்கு என்ன நடக்கும்? அது என்ன போகும்? கருட புராணம் இதை பத்தி என்ன சொல்லுது?
கருட புராணம் இந்த முதல் சில நாட்களை ரொம்ப விளக்கமா சொல்லுது. உடலை விட்டு பிரிஞ்ச ஆன்மா உடனே வேற உலகத்துக்கு போறதில்ல.
அப்படியா?
முதல் 13 நாட்களுக்கு அது தன்னோட பழைய வாழ்க்கை நடந்த இடங்கள், உறவினர்கள்னு இந்த உலகத்தோட பந்தத்தோட தான் மிதந்துகிட்டு இருக்குமா. தன் உடல் எரிக்கப்படுறதையோ புதைக்கப்படுறதையோ அது பார்க்கும். ஆனா அதால எதுவும் பண்ண முடியாது.
கேட்கவே கஷ்டமா இருக்கு.
அந்த நிலை ஒரு விதமான குழப்பமும் தவிப்பும் நிறைஞ்சதா இருக்கும்னு சொல்லப்படுது.
அதாவது ஒரு டிரான்சிஷன் பீரியட் மாதிரி. இந்த இடத்துல தான் இயற்கையான மரணம், இயற்கைக்கு மாறான மரணம்னு ரெண்டா பிரிக்கிறாங்க இல்லையா?
அது ஏன்?
ஆமா, கருட புராணம் இத ரொம்ப தெளிவா சொல்லுது.
இயற்கையான மரணம் அடைஞ்ச ஒரு ஆன்மா இந்த 13 நாள் குழப்பத்துக்கு அப்புறம் தன்னோட அடுத்த கட்ட பயணத்துக்கு மெதுவா தயாராயிடும். ஆனா தற்கொலை, விபத்து, கொலை மாதிரியான அகால மரணங்கள்ல அந்த ஆன்மா ஒரு அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுது.
ஓ, எனக்கு இன்னும் வாழ வேண்டிய காலம் இருக்கும்போது நான் ஏன் இங்க இருக்கேன்ங்கிற கோவமோ ஏக்கமோ நிறைவேறாத ஆசைகளும் அதை இந்த உலகத்தோட ரொம்ப இறுக்கமா பிணைச்சு வச்சிடுது.
அப்போ அந்த ஆன்மாக்கள் இங்கே தங்கிடுமா?
இந்த நிலையில சிக்கிக்கிற ஆன்மாக்களைத்தான் பிரேதம்னு, அதாவது ஆவிகள்னு குறிப்பிடுறாங்க.
இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த ஆவிகள் குடும்பத்தினரை தொந்தரவு செய்யுதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கே, இது உண்மையா இல்ல இது ஒரு உளவியல் உருவகமா பார்க்கலாமா?
நல்ல கேள்வி.
அதாவது ஒரு குடும்பத்துல திடீர்னு ஒரு இழப்பு ஏற்படும் போது வர்ற மன உளைச்சல், பிரச்சனைகளை அந்த ஆவி மேல போட்டு பார்க்கறோமா?
இரண்டு விதமாவும் பார்க்கலாம். கருட புராணத்தின்படி அந்த பிரேதங்களுக்கு பசி, தாக மாதிரியான உலக ஆசைகள் இருக்கும். ஆனா அதை தீர்த்துக்க உடல் இருக்காது.
சரி.
அந்த தவிப்புல அது தன் குடும்பத்தோட கவனத்தை ஈர்க்க முயற்சிக்கும். அதுதான் நோய், வீட்ல சண்டை, தொழில்ல நஷ்டம்னு வெளிப்படுதுன்னு சொல்லுது. இதுதான் பித்ருதோஷம்ங்கிற கருத்தோட ஆணிவேர்.
ஓஹோ,
நவீன பார்வையில பார்த்தா நீங்க சொல்ற மாதிரி ஒரு குடும்பத்தோட தீர்க்கப்படாத துக்கமும், அதாவது அன்ரிசால்வ்ட் கிரீஃப், அப்புறம் குற்ற உணர்ச்சியும் தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கலாம்.
உண்மைதான்.
ரெண்டுமே ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. அங்க ஏதோ ஒரு குறை இருக்கு, அதை சரி செய்யணும்.
பித்ருதோஷம், இந்த வார்த்தையை நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு விதமான ஆன்மீக கடன், அதாவது ஸ்பிரிச்சுவல் டெட் மாதிரின்னு சொல்லாமா?
சரியா சொன்னீங்க.
அதாவது முன்னோர்களுக்கு நாம செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாததால அது நம் வாழ்க்கையில ஒரு தடையா வருதுன்னு அர்த்தமா?
கரெக்ட். அது ஒரு ஆன்மீக கடன் மாதிரி தான். முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையாததால வர்ற பாதிப்பு ஒண்ணு. இன்னொன்னு, ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் அல்லது சந்திரனோட ராகு, கேது, சனி சேர்ந்திருந்தாலும் அத ஜோதிட ரீதியா பித்ருதோஷமா குறிப்பிடுறாங்க.
ஓ, ஜாதக ரீதியாவும் இதுக்கு விளக்கம் இருக்கா?
ஆமாம். இதுக்கு பரிகாரமா சில சடங்குகள் சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே, அந்த சடங்குகளுக்கு வருவோம். தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. ஏன் குறிப்பிட்ட அமாவாசை நாட்களை இதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க? ஆடி, புரட்டாசி, தை அமாவாசைகளுக்கு என்ன ஸ்பெஷல்?
நல்ல கேள்வி. வானியல் ரீதியா அமாவாசை நாட்கள்ல சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்ல வர்றதால பூமிக்கும் முன்னோர்கள் உலகமான பித்ருலோகத்துக்கும் பீச்சுள்ள தொடர்பு வலுவா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை.
ஓஹோ, ஒரு காஸ்மிக் அலைன்மெண்ட் மாதிரி.
ஆமா. அதனால நாம கொடுக்கிற தர்ப்பணம், அதாவது எள்ளும் தண்ணீரும் அவங்களுக்கு எளிதா சென்றடையும்னு சொல்லப்படுது. நீர்நிலைகள்ல மதிய வேளையில நம்ம கோத்திரம், 3 தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை சொல்லி இத செய்யணும்.
இதுல இருக்கிற சில விதிகள் சுவாரஸ்யமா இருக்கு.
கருப்பு எள்ள கடனா வாங்கக்கூடாது, கிழக்கு முகமா பார்க்கணும்னு, இதுக்கெல்லாம் பின்னாடி ஏதாவது குறியீட்டு அர்த்தங்கள் இருக்கா?
நிச்சயமா. எள் மகாவிஷ்ணுவின் வியர்வையிலிருந்து உருவானதா சொல்லப்படுது. அது முன்னோர்களுக்கு திருப்தியை தரும்.
அப்படியா?
தண்ணீர் தூய்மையையும் அர்ப்பணிப்பையும் குறிக்குது. கடன் வாங்கக்கூடாதுங்கிறது நாம செய்யற இந்த சடங்கு முழு மனசோட நம்ம சொந்த முயற்சியில இருக்கணுங்கிறத காட்டுது. ஒவ்வொரு விதிக்கு பின்னாலேயும் ஒரு தத்துவார்த்தமான காரணம் இருக்கு.
சரி, தர்ப்பணங்கிறது வருஷா வருஷம் செய்யறது. ஒருத்தர் இறந்த உடனேயே 16ஆம் நாள் கருமாதி அல்லது சபிண்டிகரணம்னு ஒரு சடங்கு பண்றாங்களே, அதோட நோக்கம் என்ன? இது ஒரு பட்டமளிப்பு விழா மாதிரியா?
ஹா, அருமையான உவமை. கிட்டத்தட்ட அப்படிதான்.
அப்படியா?
அது வரைக்கும் பிரேதம்ங்கிற நிலையில இருந்த ஆன்மாவ முறையான சடங்குகள் மூலமா அவரோட தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தான்னு 3 தலைமுறை முன்னோர்களோட ஆன்மாக்களோட அதிகாரப்பூர்வமா இணைக்கிற ஒரு நிகழ்வு தான் அது.
ஓகே.
சாத உருண்டைகளை படைச்சு அத ஒன்னா இணைச்சு கடல்ல கரைப்பாங்க. இதன் மூலமா அந்த ஆன்மா தனித்து இல்லாம தன்னோட மூதாதையர் கூட்டத்துல சேர்ந்து பித்ருங்கிற தகுதியை பெறுது. இப்போ அது ஒரு மதிக்கத்தக்க முன்னோரா மாறிடுச்சு.
அப்போ அகால மரணம் அடைஞ்சவங்களுக்கு அவங்க இந்த பிரேத நிலையில சிக்கிக்கிறதா சொன்னீங்களே, அவங்கள விடுவிக்க ஸ்பெஷலா ஏதாவது சடங்கு இருக்கா?
இருக்கு. அதுக்குதான் நாராயண பலி பூஜைன்னு ஒரு சிறப்பு பரிகாரத்தை கருட புராணம் சொல்லுது.
நாராயண பலி பூஜையா?
ஆமா, இது மகாவிஷ்ணுவுக்காக செய்யப்படுற ஒரு விரிவான யாகம். இதன் மூலமா அகால மரணத்தால ஏற்பட்ட அதிர்ச்சியில இருந்து அந்த ஆன்மாவை விடுவிச்சு அதோட இயல்பான பயணத்தை தொடர வைக்க முடியும்னு நம்பப்படுது.
ஓகே. இப்போ சடங்குகள் மூலமா எல்லா தடைகளையும் நீக்கியாச்சுன்னு வச்சுப்போம். இனி அந்த ஆன்மாவின் பயணம் எப்படி இருக்கும்? அதோட இறுதி இலக்கு என்ன? 16 குறியீட்டு நகரங்களை கடந்து போறதா உங்க குறிப்புகள் சொல்லுது. கேட்கவே ஒரு ஃபேண்டசி கதை மாதிரி இருக்கு.
ஹஹா,
இது ஒரு ஆன்மீக தடைகளை தாண்டும் ஓட்டம், ஒரு ஆப்ஸ்டக்கல் கோர்ஸ் மாதிரி தானா?
நீங்க சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு. ஆனா இது ஒரு போட்டி இல்ல, ஒரு சுத்திகரிப்பு பயணம். கருட புராணத்தின்படி ஒரு வருஷ காலத்துல, அதாவது பூமி கணக்குல இல்ல, அந்த ஆன்மா பல நிலைகளை கடக்குது. இந்த 16 நகரங்கள் வெறும் இடங்கள் இல்ல, அவை ஒவ்வொன்றும் ஒரு மனநிலை, ஒரு பாடம். உதாரணமா முதல் நகரமான யமக்ஷேத்திர நுழைவாயில்ல தான் ஆன்மாவுக்கு நான் இறந்துட்டேன், என் உடல் இனி இல்லேங்கிற முழுமையான புரிதல் வருது. அது வரைக்கும் ஒரு குழப்பத்துல இருக்கும்.
அப்போ மத்த நகரங்கள் என்ன நடக்கும்? விசோக நகர்னு ஒன்னு சொன்னீங்க. அது ஒரு விதமான மனநல ஆலோசனை மையம், கவுன்சிலிங் சென்டர் மாதிரி செயல்படுமா?
மிகச் சரியான ஒப்பீடு. விசோக நகர்ல தான் ஆன்மா தன் உலக வாழ்க்கையில இருந்த துக்கங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள்ல இருந்து விடுபடுது.
சரி.
அதே மாதிரி குரூரபுரத்துல தன் வாழ்நாள்ல செஞ்ச தவறுகளையும் வன்முறைகளையும் எதிர்கொண்டு அதுக்கான வருத்தத்தை உணருது.
இன்னொரு நகரத்துல தன் புண்ணியங்களோட பலனை உணர்ந்து சந்தோஷப்படுது.
ஓஹோ, நல்லது கெட்டது ரெண்டையும் அலசுற இடம்.
ஆமா, இப்படி ஒவ்வொரு நகரமா கடக்கும் போதும் அதோட கர்ம பதிவுகள் அலசி ஆராயப்பட்டு அதிலிருந்து அது பாடம் கத்துக்குது. இது ஒரு தண்டனை இல்ல, இது ஒரு சுய பரிசோதனை.
ஒரு வருஷம் கழிச்சு இந்த பயணம் முடியும் போது என்ன நடக்கும்?
இந்த பயணத்தோட இறுதியில தான் அந்த ஆன்மா முழுசா பித்ரு நிலைய அடைஞ்சு முன்னோர்கள் உலகத்துக்கு போகுது. அங்க இருந்து அது தன்னோட சந்ததியினரை ஆசிர்வதிக்கும்.
இல்லன்னு?
இல்லனா தன்னோட கர்ம வினை இன்னும் தீராத ஆசைகளுக்கு ஏத்த மாதிரி அது இன்னொரு பிறவி எடுக்க தயாராகும்.
இங்கேதான் முக்கியமான கேள்வி வருது. நமக்கு ஏன் முற்பிறவி ஞாபகம் இருக்கிறதுல? அப்படி இருந்தா வாழ்க்கை இன்னும் எளிமையா இருக்குமே, நம்ம பழைய தவறுகளை திருத்திக்கலாமே.
ஒரு வகையில அது நல்லதுக்கு தானே உங்க மூலங்கள் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, போன ஜென்மத்துல உங்களுக்கு எதிரியா இருந்தவர் இந்த ஜென்மத்துல உங்க குழந்தையா பிறந்திருந்தா என்ன ஆகும்?
ரொம்ப சிக்கலாயிடும்.
அந்த பழைய நினைவுகள் இந்த வாழ்க்கையோட உறவுகளை எவ்வளவு சிக்கலாக்கும். அதனால இயற்கை ஒரு பாதுகாப்புக்காகவே அந்த நேரடி நினைவுகளை அழிச்சிருது.
ஆனா அதோட தாக்கம் முழுசா போறது இல்லையே. வாசனைன்னு ஒரு கான்செப்ட் இருக்கே.
கரெக்ட். நேரடி நினைவுகள் அழிஞ்சாலும் அதோட பதிவுகள், அதாவது வாசனைகள் நம்ம ஆழ் மனசுல தங்கிடுது.
ஓஹோ.
இதுதான் இந்த ஜென்மத்துல நம்ம திறமைகள், விருப்பங்கள், வெறுப்புகள், ஏன் சில காரணமே இல்லாத பயங்களா கூட வெளிப்படுது.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒரு குழந்தைக்கு இயல்பாவே ஒரு இசைத்தருவி மேல ஆர்வம் வர்றது, சிலருக்கு உயரத்தை கண்டா காரணம் இல்லாம பயம் வர்றதெல்லாம் இந்த வாசனைகளோட தொடர்ச்சியா இருக்கலாம். இது டிஎன்ஏ மூலமா வர குணாதிசயங்களை விட ஆழமானது.
ஆக நம்ம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னா சேர்த்தா இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து முழுசா விடுதலை அடையிறது தான் இறுதி இலக்குன்னு கீதை சொல்லுது. ஜராமரணம் மோக்ஷாய.
ஆமா, அதாவது முதுமை மரணத்திலிருந்து விடுதலை.
அந்த விடுதலையை அடையறதுக்கு கர்மா ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
ஆமா, இங்கதான் மன்னிப்புங்கிற ஒரு ஆழமான கருத்தும் உள்ள வருது. உங்க குறிப்புகள்ல ஆதிசங்கரரோட அத்வைத சித்தாந்தம் பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே ஒண்ணுதான்.
அதாவது எல்லாம் பிரம்மம் தான்.
அதேதான். அதனால நாம இன்னொருத்தரை மன்னிக்கிறதுங்கிறது நம்மள நாமளே மன்னிச்சுக்கிறதுக்கு சமம். மன்னிக்கிறதால ஒருத்தரோட கர்மா கரையுது, ஆன்மா தூய்மை அடையுதுன்னு சொல்லப்படுது.
அப்போ நான் மத்தவங்க மேல வச்சிருக்கிற கோபம், பழிவாங்கும் உணர்ச்சி எல்லாம் நம்ம ஆன்மாவின் பயணத்துக்கு நாமளே போட்டுக்கிற தடைகள் மாதிரி தானா?
நிச்சயமா.
அந்த பயணத்துல சுமந்துட்டு போற தேவையில்லாத பாரம் மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க. அந்த பாரம் நம்ம ஆன்மாவை கணமாக்கி அதோட பயணத்தை மெதுவாக்கும். அதனாலதான் வாழும்போது மனச லேசா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லப்படுது.
இந்த உரையாடல்ல இருந்து நாம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆன்மா, உடல், பயணம், சடங்குகள், மறுபிறவின்னு. உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
மரணத்துக்கு பிறகு ஆன்மாவின் பயணத்துக்காக நாம இவ்வளவு சடங்குகளை பத்தி பேசணும். ஆனா இந்த எல்லா மூலங்களும் மறைமுகமா ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அது என்னன்னா,
நாம உயிரோடு இருக்கும்போது செய்யற செயல்கள், நம்ம மனசுல இருக்கிற பக்தி, மத்தவங்கள மன்னிக்கிற குணம், நாம வாழ்ற வாழ்க்கையோட தரம், இதுதான் அந்த ஆன்மாவின் பயணத்தை உண்மையிலே தீர்மானிக்குது. ஒருவேளை மரணத்திற்கு பிறகான அந்த பெரிய பயணத்துக்கான மிக சிறந்த தயாரிப்பு நாம இறந்ததுக்கு அப்புறம் மத்தவங்க செய்ய போற சடங்குகள்ல இல்ல,
நாம ஒவ்வொரு நாளும் வாழ்ற இந்த வாழ்க்கையில தான் இருக்கு.
அத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.